ஸாயீராமாயணம்அத்தியாயம் 37 சாவடி ஊர்வல கோலாகலம். ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி. குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனே பக்தியுடன் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். சாயியின் சரித்திரம் பாக்கியம் அளிப்பது. அவருடைய நித்திய நடவடிக்கைகள் பாக்கியம் அளிப்பவை. அவருடைய செய்கைகளோ அதி அற்புதமானவை, புரிந்து கொள்ள முடியாதவை, கிரமமாக விவரிக்க முடியாதவை. அவருடைய உண்மையான வாழ்க்கை சரித்திரம் ஆழம் காண முடியாதது. பிழைக்கும் வழி பாக்கியம் அளிப்பது. நடைமுறையோ கத்திமுனையில் வேகமாக நடப்பதற்கு ஒப்பானது. சில சமயங்களில் பிரம்மானந்தத்தில் மூழ்கிய உன்மத்த நிலை, மற்ற சமயங்களிலோ போதனை செய்வதில் திருப்தி. சில சமயங்களில் எல்லாவற்றையும் செய்துவிட்டு எதிலுமே பட்டு கொள்ளாத தன்மை, எதையுமே நிச்சயமாக சொல்ல முடியாத நிலை. சில சமயங்களில் செயல் ஏதும் இல்லாத சூனிய நிலை. ஆயினும் தூக்கமா என்றால் அதுவும் இல்லை. தம்முடைய நன்மை கருதி ஆத்மஸ்வரூபத்திலேயே மூழ்கியிருப்பார். சில சமயங்களில் கரை இல்லாததும் கடக்க முடியாததும் அளக்க முடியாததும் ஆழமானதுமான சமுத்திரத்தைப் போல சந்தோஷமாக இருப்பார். இக்கற்பனை கட்டாத ரூபத்தை யாரால் யதார்த்தமாக வர்ணிக்க முடியும்? ஆண்களை உறவினர் போலவும் பெண்களை தாயாகவோ சகோதரியாகவோ அவர் நடத்தினார். அவர் ஒரு பிரம்மச்சாரி என்பதும் ஊர்த்துவரேசர் மேல் நோக்கியே செல்லும் விந்து உடையவர் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அவருடைய சத் சங்கத்தால் விளைந்த நன்மதி உறுதியாகவும் ஆடாததும் அசையாததும் மரண பரியந்தம் நிலைக்கட்டும். சேவை மனப்பான்மை ஓங்கி வளரட்டும். அவருடைய பாதங்களில் அனன்ய பக்தி செழிக்கட்டும். அவருடைய நாமத்தில் அகண்டமான பிரீதி உண்டாகட்டும். எல்லா உயிர்களிலும் இறைவனைக் காணும் பாவம் விருத்தியாகட்டும். ஒன்றைவிட மற்றொன்று அற்புதமான அவருடைய லீலைகளை பார்த்துவிட்டு காரணத்தை ஆராய விரும்பியவர்கள் கடைசியில் புத்திக்கு எதுவும் எட்டாது போய் வழியிலேயே சப்பனம் போட்டு உட்கார்ந்து விட்டனர். சொர்க்கத்தின் மகிமையை துதி பாடுபவர் பலர் சொர்க்கத்திற்காக போராடுகின்றனர். அவர்கள் பூலோகத்தை மரணபீதி உள்ள இடமென்று துச்சமாக மதிக்கின்றனர். அவர்களும் உருவமற்ற நிலையிலிருந்து உருவமுள்ள நிலைக்கு மாறியவர்கள் தாம்.
உருவ நிலையிலிருந்து அருவ நிலைக்கு மறுபடியும் புகுவதற்கே மரணம் என்று பெயர். அதர்மம், அஞ்ஞானம், ஆசை, துவேசம் இத்தியாதிகள் மரணத்தின் பாசக்கயிறுகள். இவற்றை மிச்சம் மீதியில்லாமல் தாண்டக்கூடியவனே சொர்க்கத்தின் உள்ளே நுழைய முடியும். சொர்க்கம், சொர்க்கம் என்றால் என்ன? ஆசைகளையும் ஏக்கங்களையும் துறப்பதும் வலிகளையும் துக்கங்களையும் கடந்த பிரபஞ்சத்துடன் ஒன்றிய ஆத்மஸ்வரூபத்திலேயே லயிப்பதும் சொர்க்கமன்றோ? வியாதிகளுக்கும் கவலைகளுக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் எங்கு இடமில்லையோ, யாருமே பசியாலும் தாகத்தாலும் முதுமை பற்றிய பயத்தாலும் எங்கு வருத்தப்படவில்லையோ, எவ்விடத்தில் மரண பயம் இல்லையோ, எவ்விடத்தில் விதிக்கப்பட்டது விதிக்கப்படாதது என்னும் பேதத்திற்கு இடமில்லையோ, எவ்விடத்தில் ஜீவன்கள் நிர்பயமாக உலவுகின்றனவோ அவ்விடமே தெய்வீகமான சொர்க்கம் என்று அறிக. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.